மும்மொழி கொள்கை அமுல்படுத்தினால்தான் தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு தரும் என்று ஆணவத்தோடு அகங்காரத்தோடு அறிவித்திருந்த ஒன்றிய அமைச்சருக்கு பதில் தருகின்ற வகையில் ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் முதல் முதலாக முன்மொழிந்து கொண்டு வந்தேன். அந்த தீர்மானத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டப்பேரவையில் இடம்பெற்றிருக்கிற அத்துணை அரசியல் கட்சி தலைவர்களும் ஏகமனதாக ஒன்று கூடி எமது உயிரை விட மேலான தாய்மொழி தமிழை எந்த சூழலிலும் நாங்கள் விட்டுத்தர மாட்டோம் என்று உறுதியேற்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்மொழிந்த இருமொழி கொள்கையை வலியுறுத்தி அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களும் தமிழ்நாடு அரசு எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு துணை நிற்போம் என்கிற அளவில் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் என்னால் முன்மொழியப்பட்ட இந்த கவன ஈர்ப்பில் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதிலளிக்கின்ற போது விரைவில் தமிழ்நாடு மீண்டும் மாநில சுயாட்சி உரிமையை கோருகின்ற வகையில் ஒரு முடிவை எடுக்கும் என்கிற பொருள்பட சூசகமாக சில செய்திகளை தெரிவித்திருக்கிறார். அதற்கான ஒரு தீர்மானத்தை இந்த பேரவை விரைவில் நிறைவேற்றும் என்கிற வகையில் தெரிவித்திருக்கிறார். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டில் அலுவல் மொழியாக தமிழ் பல இடங்களில் இல்லை. குறிப்பாக ஒன்றிய அரசு அலுவலகங்களில், விமான நிலையங்களில், விமான அறிவிப்புகளில் இல்லை. இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலே தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கிறது. தமிழ் அங்கு விமானங்களிலே அறிவிப்பாக இடம்பெறுகிறது. ஆனால் இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் நம்முடைய மாநிலத்தில் இருக்கிற வங்கி சலான்களிலே தமிழ் இல்லை, வங்கி அந்த ரெசிப்ட் என்று சொல்லக்கூடிய ரசீதுகளிலே. அதுபோன்று இங்கிருக்கிற ஏடிஎம் இருந்து தமிழ் தூக்கப்பட்டிருக்கிறது. இது அதுபோன்று தமிழ்நாட்டில் இருக்க அஞ்சல் துறையிலிருந்து தமிழ் தூக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்று எழுத்து தேர்வுகளிலே தமிழ் தூக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசு நடத்துகிற எல்லா தேர்வுகளிலும் கட்டாயம் இந்தி, ஆங்கிலம் இரண்டே இருக்கிறது. ஆக எங்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் எப்படி ஒன்றிய அரசு நடத்துகிற தேர்வுகளிலே தேர்வு எழுதி அவர்கள் அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும்? ஆதலால் ஒன்றிய அரசு செய்கிற அடாவடி, அநியாய, அக்கிரம அட்டூழியங்களுக்கு முடிவு கட்டுகின்ற வகையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வருகின்ற அந்த தீர்மானம் அமைய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் முன்வைக்கிறேன். ஆக தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக மாண்புமிகு முதலமைச்சர் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்று காலை தமிழக சட்டப்பேரவையில் தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறது. மேலும் நான் கடந்த வாரம் சட்டப்பேரவையில் ஒரு கருத்தை எடுத்து வைத்தேன். தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு நேரடி காவல் உதவி ஆய்வாளர் பணியில் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக பணி வழங்கப்படவில்லை. அதை பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அல்லது இளைஞர்கள், குறிப்பாக விக்னேஸ்வரன், உள்ளிட்ட தோழர்கள் என்னை வந்து தம்பிமார்கள் வந்து சந்தித்து இப்படி ஒரு பாதிப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிவித்த அடிப்படையில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடுத்து எமது வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்கள் மூலமாக அன்றைக்கு வழக்கை விசாரித்த நீதியரசர் கிருபாகரன் அவர்களும் நீதியரசர் புகழேந்தி அவர்களும் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு லண்டனில் வேலை கேட்போம் என்கிற கமெண்ட்ஸை பாஸ் செய்தார்கள். அதற்கு பிறகு அவருடைய பெஞ்சு மாற்றப்பட்ட பிறகு தற்போது உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக இருக்கிற எம் என் சுந்தரேஷ் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆனந்தி நீதியரசர் அவர்களும் சேர்ந்து அதற்கு தீர்வு ஏற்படுத்துவது போல் தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் நேரடி உதவி ஆய்வாளர் பணிக்கு தமிழ் வழியில் படித்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தாத இருந்ததை சுட்டிக்காட்டி தட்டி கேட்டு தமிழ்நாட்டுடைய அட்வொகேட் ஜெனரல் அவர்களை மதுரைக்கு வரவைத்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் தலைவர் டிஜிபி அவர்களை வரவைத்து இனி கட்டாயம் நீங்கள் இந்த இருபது சதவீதம் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு நேரடி உதவி ஆய்வாளர் பணியில் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்த அந்த உத்தரவு நகலை இன்றைக்கு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த நகலை நேற்று தினம் நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்களை சந்தித்தோம், பேரவை செயலாளர் அவர்களையும் சந்தித்தோம். இப்படி உண்மை என்னுடைய முயற்சியால் இருக்கின்ற போது பிரதான எதிர்க்கட்சியுடைய துணைத் தலைவர் அவர்கள் velmurugan சொல்கின்றது உண்மைக்கு மாறான பொய்யான செய்தி என்று பேரவைத் தலைவருக்கு எடுத்து வைத்து பேரவைத் தலைவர் அதை ஆய்ந்து அறியாமல் என் தரப்பு நியாயத்தை கேட்காமல் அவை குறிப்பிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார்கள். நான் இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதியரசராக இருந்த நீதியரசர் அவர்கள் பிறப்பித்த இந்த உத்தரவு நகலோடு நான் சொன்ன அந்த கருத்து பேரவையில் இடம்பெற வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களின் கைகளில் ஒப்படைத்திருக்கிறேன். velmurugan நான் எப்போதும் உண்மைக்கு மாறான செய்தியோ பேரவையில் பொய் என்ற வார்த்தை வரக்கூடாது என்று சொல்வார்கள். அதையும் கூட கடைபிடித்து நான் மரபுகளையும் விதிகளையும் அவையின் மாண்புகளையும் கடைபிடித்து பேசுகிற ஒருவனை ஒரு கூச்சல் குழப்பத்தின் ஊடாக முதலமைச்சர் அவர்களுக்கும் தகவல் தவறான தகவலை தந்து முதலமைச்சர் அவர்களே வாயால் வரக்கூடாத ஒரு வார்த்தை என்னை பற்றி குறிப்பிட்டார்கள். அது எனக்கு மிகப்பெரிய மன வேதனையும் மன வருத்தத்தையும் அளித்தது. அதற்கு மருந்திடுவது போல் நேற்று முதலமைச்சர் அவர்கள் என்னை அழைத்து நான் உங்களை ஒன்றும் தவறாக பேசவில்லை என்று சொல்லிவிட்டு நீங்கள் என்னிடத்தில் வைத்த கோரிக்கையான பண்ருட்டி தொகுதிக்கு தடுப்பணைகள் ரூபாய் அறுபத்தி மூன்று கோடி ரூபாயில் அமைத்து தரப்படும் என்று அறிவித்து அதை மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் மூலமாக அறிவிக்க செய்திருக்கிறேன், மகிழ்ச்சியா என்று என்னை அழைத்து கேட்டார். அதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் பேரவைத் தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வைக்கிற வேண்டுகோள், உண்மை இவ்வாறு இருக்கின்ற போது பிரதான எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக எழுந்து கூச்சல் குழப்பம் இட்டார்கள் என்பதற்காக நான் போராடி பெற்றுத்தந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு பேரவையில் என் கருத்தை முழுவதுமாக பதிவு செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
மும்மொழி கொள்கை தொடர்பாக பேசும்பொழுது ஏற்கனவே வலியுறுத்திருந்தீங்க, தெலுங்கானால இருப்பது போல இங்க அனைத்து பள்ளிக்கூடங்களையும் தமிழ் கட்டாயம். அது குறித்து முதலமைச்சர் வலியுறுத்தி பேசவும் இல்லை. அதே நேரத்துல நீங்க சட்டசபையில பேசும்பொழுது அந்த ஆடியோவும் வீடியோவும் கட் பண்ணிட்டாங்க. மீதி எல்லாருடைய ஆடியோ வீடியோவும் மும்மொழி கொள்கை தொடர்பாக வெளியே கொடுக்கப்பட்டுச்சு. அதை எப்படி பாக்குறீங்க இந்த இரண்டு விடயத்தையும்?
இது இதுவும் எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுகிறது. நான் பேசுகிற பேச்சு தமிழக சட்டமன்ற பதிவேடுகளில் பதிவாகிறது. அதனுடைய பேச்சினுடைய நகல் என் கைகளுக்கு தரப்படுகின்ற போது சில முக்கியமான பேச்சுகள், இடம்பெற்ற பேச்சுகள், அவை குறிப்பில் நீக்கப்படாத பேச்சுகள் வெட்டி துண்ட துண்டாக எடுத்து விடுகிறார்கள். ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய வீடியோ ஆடியோவுடன் கூடிய அந்த பேச்சு முழுவதுமாக பத்திரிகை ஊடகங்களுக்கும் தருவதில்லை, எனக்கும் தருவதில்லை. இது சட்டமன்ற மாண்புக்கு ஏற்புடையதல்ல. இதை நாளை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு நாளையோ நாளை மறுநாளோ நேரடியாக சென்று சொல்ல இருக்கிறேன். பேரவைத் தலைவரிடமும் ஏற்கனவே நான் பலமுறை வலியுறுத்தியிருக்கிறேன். ஏன் நம்முடைய செய்தி விளம்பரத்துறை சட்டமன்றத்தில் நான் பேசுகிற பேச்சு ஏழு கோடி மக்களுக்கும் உலகமெல்லாம் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் சென்றடைவதை தடுக்கிற முயற்சியாக ஏன் வெளி வெளியிட மறுக்கிறார்கள் என்கிற ஐயம் எனக்கு எழுகிறது.
இல்ல, சக அரசியல் கட்சி எல்லாருக்குமே நேரலை கொடுத்தாங்க மும்மொழி கொள்கை தொடர்பாக பேசும்போது. velmurugan உங்களை மட்டும் கட் பண்ணிருக்காங்க, என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் நான் பேரவை உள்ள இருந்த என்னுடைய பேச்சை மட்டும் நேரலையில் தொடர் தொடர்ச்சியாக அது துண்டிக்கப்படுகின்ற என்கிற செய்தியை உங்களை போன்ற பத்திரிகை ஊடக நண்பர்கள் சொல்லித்தான் எனக்கு தெரிய வருகிறது. காரணம், நான் உள்ளே அவையில் அமர்ந்து பேசுகின்ற போது அது படம் பிடிக்கப்படுகிறது. ஏன் நேரடியாக மற்ற தொலைக்காட்சிகளுக்கு அந்த லிங்க் தரப்படவில்லை என்பதை நான் அறிவேன்.
தமிழ் கட்டாயமா எல்லா பள்ளிக்கூடங்களையும் வரணும்னு நீங்க வலியுறுத்திக்கிட்டே இருக்கீங்க தெலுங்கானா மாதிரி. முதலமைச்சர் அது குறித்து எதுவுமே நீங்க பேசினப்ப பேசலையே.
முதலமைச்சர் தெலுங்கானாவில் எப்படி அனைத்து ஒன்றிய அரசு திட்டம் இருக்கிற சிபிஎஸ், ஐபி, இன்டர்நேஷனல் சிலபஸ் அனைத்திலும் இடம்பெற வேண்டும் என்று தாய்மொழி மீது பற்றுள்ள தெலுங்கானா அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அதை அவர்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தை நான் இன்றைக்கும் மிக ஆணித்தரமாக நான் என் கருத்தை எடுத்து வைத்திருக்கிறேன்.
இல்ல, கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இது ரெண்டாவது முறையோ மூன்றாவது முறையோ சட்டப்பேரவையில சொல்றீங்க. ஆனா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ முதலமைச்சரோ அதுக்கு பதில் அளிக்காம இருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்கான பிரச்சனைகளை, மக்களுக்கான கருத்துக்களை சட்டமன்றத்தில் எடுத்து வைப்பது என்னுடைய கடமை. அதை செய்திருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதற்கெல்லாம் தீர்வு கிடைப்பது போல் ஒரு மிக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு முடிவை தமிழக அரசு எடுக்க இருக்கிறது. விரைவில் அதை இந்த பேரவையில் அறிவிப்பேன் என்று தெரிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்பு நிச்சயமாக தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமையை காக்கக்கூடிய அறிவிப்பாகவும், மொழி உரிமையை காக்கக்கூடிய அறிவிப்பாகவும், தமிழ் சமூகத்தின் வேலைவாய்ப்பு உரிமையை நிலைநாட்டக்கூடிய அறிவிப்புமாக அது இருக்கும் என்று நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். அந்த தீர்மானமாக அறிவிக்கிறார்களா அல்லது ஒன் டென்லி அதை அறிவிக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து அதற்கு உங்களுக்கான விடையை நான் அளிக்கிறேன்.
சார், நேற்று முதலமைச்சர் அவர்கள் வந்து உங்களை பார்த்து ஆறுதலா சில வார்த்தைகள் சொன்னார். சில திட்டங்களையும் அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியா சொன்னார்.
இப்ப இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த அமைச்சர் சேகர் பாபு அவர் உங்ககிட்ட வருத்தத்தை எதுவும் பதிவு பண்ணாரா? இல்ல சில பேட்டிகளை கூட வெளியில கொடுத்திருந்தாரு, நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, அவர் கொடுத்திருக்கிறாரு, இன்னும் கூட்டணி கட்சியில் இருக்கிற சில தலைவர்கள்லாம் கொடுத்திருக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் நான் கவலை கொள்வதும் இல்லை. திமுக தலைமையிலான கூட்டணிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைவர். அவர்கள் கூட்டணியை குறித்து பேசுவதை பேசினால் அதை குறித்து நான் பதிலளிப்பேன். மற்றவர்களுக்கு நான் பதிலளிக்க தயாராக இல்லை. மேலும் இந்த ஊடக பத்திரிகை நண்பர்களின் சந்திப்பினூடாக இந்த தொலைக்காட்சி என்று நினைக்கிறேன், ஒரு உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை நேற்றைய தினம் அவருடைய கள ஆய்வு அல்லது கிரேம் என்கிற ரிப்போர்ட்ல ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. எனக்கு வந்து தென்காசி மாவட்டத்தில் பெரிய ரிசார்ட்ஸ் இருப்பதாகவும் நீச்சல் குளம் இருப்பதாகவும் அதை வந்து அரசு என்ன மிரட்டுறதுக்காக, தமிழ்நாடு அரசு என்னை பணி வைக்கிறதுக்காக அதையெல்லாம் தோண்டி தொடங்கி கையில் எடுத்திருப்பதா சொல்றாங்க. நான் திரும்பவும் நான் அறுதிட்டு உறுதியாக சொல்கிறேன், என் தமிழ் நாட்டின் உரிமைக்காக, தமிழ் மொழியின் உரிமைக்காக நினைவு தெரிந்த காலத்தில் இருந்து ஆயுத போராட்ட குழுக்களோடு களமாடிய ஒருவன், தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டு பயணித்த ஒருவன். தமிழ்நாட்டில் எங்கும் எந்த இடத்திலும் என் பெயரில் சொத்துக்களும் இல்லை, பங்களாக்களும் இல்லை, நீச்சல் குளங்களும் இல்லை. ஆதலால் ஒரே ஒரு வீடு, அதுவும் என் மனைவி பெயரில் இருந்தது. அவருக்கும் எனக்குமான பரஸ்பர சேர்ந்து வாழ்வதற்கான சூழல் இல்லாத காரணத்தினால் அந்த வீட்டு சம்பந்தமான உரிமை பத்திரம் கூட அவரிடத்தில் இருக்கிறது. அதை என்னுடைய முன்னோர்கள், என் சகோதரர்கள் கொடுத்த அந்த நிதியிலிருந்து வாங்கிய அந்த வீடு, அது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற போது எனக்கு பாரம்பரியமாக எங்களுடைய குடும்ப சொத்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் இருக்குது, மறுக்கல. ஆனா தேவையில்லாம இந்த இங்க நண்பர் கேட்டது போல இந்த சட்டமன்றத்தில் ஒருவன் ஆணித்தரமாக ஆழமாக, முதலமைச்சர் சொன்னது போல் ஆணித்தரமாக ஆழமாக நல்ல கருத்துக்களை நல்ல செய்திகளை velmurugan பேசுவார் என்று நேற்று முன்தினம் சொன்னார் அல்லவா, அது போன்று பேசுவதை பிடிக்காத சில கவர் பத்திரிகையாளர்கள் யூடியூப் சேனல்களை உட்கார்ந்துகிட்டு என்னை பத்தி அவதூறா பேசுறாங்க. ஒருத்தர் பேசுறாரு, சென்னையில ரியல் எஸ்டேட்ல velmurugan தான் கொடி கட்டி பறக்கிறாராம். சென்னையில முன்னாள் அமைச்சர் எஸ் எஸ் ஆர் இருக்கிறார், அவருடைய வீடு என் பேர்ல தான் இருக்கிறார். நான் இங்க தலைமைச் செயலகத்தில் இருக்கிற இத்தனை பத்திரிகை ஊடக நண்பர்களிடம் சவால் விடுறேன். அவர் ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு முன்னணி வாரதனுடைய பெயரை முன்னாடி வச்சுக்கிட்டு போய் யூடியூப்ல கவர் வாங்கிட்டு பேசுறாரு. velmurugan யாருக்கிட்ட அப்படி கவர் வாங்கி பேசுற பழக்கம் இல்ல. உண்மைக்கு மாறான தவறான தகவல்களை பொதுமக்களிடத்திலே நீங்கள் ஒரு குழப்பத்தை விளைவிப்பதற்கு தொடர்ச்சியாக ஒரு சில பெய்டு பத்திரிகையாளர்கள் செய்யறாங்க. ஒரு சில அவர்களை பத்திரிகையாளர் கூட சொல்ல மாட்டேன், பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் செய்யக்கூடியவர்களுடைய அந்த நடவடிக்கை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது போன்றவர்களுக்கு எங்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் மூலமாக நோட்டீஸ் சர்வே செய்திருக்கிறேன். கண்டிப்பா பதில் சொல்றேன். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு போராளி இயக்கத்திலிருந்து அரசியல் இயக்கத்துக்கு வந்து சமரசமற்று இன்றைக்கு நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அரசியல் களத்தில் நிற்கிறேன். இதுவரையிலும் என் பொது வாழ்வியில் எவரிடத்திலும் எங்கும் போய் நின்று எந்த சட்டத்திற்கு புறம்பான தொழிலை செய்து சட்டத்திற்கு புறம்பான நிலங்களையோ வீடுகளையோ ரியல் எஸ்டேட்டுகளையோ வணிகங்களை செய்யவில்லை. மணல் குவாரிகளை அரசுரிமை ஆக்கியிருக்கிறேன், லாட்டரியை ஒழித்திருக்கிறேன். இது போன்ற காரணங்களுக்காக எனக்கு கொலை முயற்சி இருக்கிறது. தற்போது நீலகிரி மாவட்டத்தில் எண்பதாயிரம் ஏக்கர் அரசுக்கு சொந்தமான நிலத்தை மீட்பதற்கு ஒற்றை ஆளாக நின்று போராடி கொண்டிருக்கிறேன். ஆக இதிலெல்லாம் லாபம் பெறுகின்ற கூட்டம் ஒரு சில பெய்டு பத்திரிகையாளர்களுக்கு கவர கொடுத்து என்னுடைய தனிமனித ஒழுக்கத்தை குறித்தும் என்னுடைய பாரம்பரியமான சொத்துக்களை குறித்தும் பொதுமக்களிடத்தில், தமிழக மக்களிடத்தில் அவதூறுகளை கிளப்பி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள், பொதுமக்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து வருகிறார்கள். இதை சகித்துக் கொள்ள முடியாத சதிகாரர்கள் செய்கின்ற சூழ்ச்சிக்கு இந்த இது போன்ற மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் விலை போகக்கூடாது. நீங்க எந்த கருத்து சுதந்திரம் உங்களுக்கு இருக்கு, அப்படி வெளியிடுற போது ஒரே ஒரு முறை என்னை கூட்டு கருத்து கேளுங்க, இது உண்மையா velmurugan, உங்க பக்கம் உங்க தரப்புடைய நியாயம் என்ன, விளக்கம் என்ன கேட்டுவிட்டு நீங்கள் செய்தி போட வேண்டும். இல்லை என்று சொன்னால் விரைவில் அறத்திற்கு நேர் எதிராக, தர்மத்துக்கு நேர் எதிராக இது போன்று செய்திகளை வெளியிடுற பத்திரிகை ஊடகங்கள் முன்பு ஜனநாயக ரீதியான எங்கள் தரப்பு விளக்கத்துடன் கூடிய அறப்போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அது வந்து தமிழுக்கான பிரச்சனை. ஏற்கனவே ஒரு தடவை இங்கே உங்களை சந்திச்சு சொல்லியிருக்கேன். தென்காசி மாவட்டத்தில் நான் தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழுவின் தலைவராக போகும்போதும் பொது கணக்குழ போகும்போதும் அங்க பக்கத்து மாநிலத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் அந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் நடத்துகின்ற ரிசார்ட்டுகளுக்கு வருமானம் வர வேண்டும் என்பதற்காக தமிழருடைய சொந்த நிலத்தில், பட்டா நிலத்தில் இயங்கி வந்த சின்ன சின்ன தடுப்பணைகளை கட்டி ஆடு மாடுகளை வைத்து கால்நடை செய்து அதில் வருகின்ற பொதுமக்களை குளிக்க அனுமதித்தார்கள் என்பதற்காக அந்த பக்கத்தில் தென்மலை உள்ளிட்ட செங்கோட்டை கேரளாவுக்கு டூரிஸ்டை வரவைக்க வேண்டும் என்பதற்காக தமிழர்களுக்கு எதிராக இரண்டு அதிகாரிகள் செய்த சதியை நான் முறியடித்து முதலமைச்சரிடம் முறையிட்டு அன்றைய தலைமைச் செயலாளரிடம் முறையிட்டு அதற்காக ஒரு விசாரணை ஆணையத்தை வருவாய்த்துறை செயலாளர் வருவாய்த்துறை ஆணையரோட அது விசாரணையை மேற்கொண்டு வேல்முருகனுக்கு சொந்தமானது அல்ல, வேல்முருகனுக்கு அங்க நீச்சல் குளமும் இல்ல, அங்க தனியா பால்ஸும் இல்ல, அது தமிழர்கள் பால்ஸ், அது இடிக்கப்பட்டது தவறு என்ற அறிக்கையை தலைமைச் செயலாளர் பெற்று பொதுத்துறை செயலாளர் பெற்று முதலமைச்சர் கவனத்துக்கு வருவாய்த்துறை அமைச்சர் கவனத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் மாற்றப்பட்டிருக்கிறார். ஆக இந்த உண்மையை ஏன் பேச மறக்கிறீங்க? அப்ப யாருக்காகவே இங்க உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டுல, தமிழ் நிலத்துல, தமிழ் மண்ணுல, எங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகத்தின் மூலமாகவே தமிழர்களுக்கு எதிரான அண்டை மாநிலத்தவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிற சில சங்கி அதிகாரிகளையும் மொழி ரீதியாக அந்தந்த மாநில மக்களுடைய நலனை பேணுகின்ற அதிகாரிகளும் இந்த நாட்டுடைய அரசாங்கத்தில் உட்கார்ந்து கொண்டு கருப்பாடுகளாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தலைமைச் செயலாளர்களும் அந்த கருப்பாடுகளை இனம் கண்டு தமிழ்நாட்டு அரசின் உரிமையை பாதுகாப்பதற்கும் தமிழ் சமூகத்தின் உரிமையை பாதுகாப்பதற்கும் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்களுக்கு வேண்டப்பட்ட பத்திரிகை ஊடகங்களிலே இப்படி தவறான செய்தியை பேசுவதற்கு கூலிக்கு ஆள் பிடித்து அனுப்புகிறார்கள். இவர்களெல்லாம் இந்த நாட்டுடைய அரசாங்கத்தின் உயர் பதவிகளிலே நீடிக்க வேண்டுமா என்கிற அடிப்படையில் அவர்கள் மீது தமிழக சட்டப்பேரவை தலைவரிடத்திலே நான் ஒழுங்கு நடவடிக்கைக்கான நோட்டீஸை சர்வே செய்திருக்கிறேன். தமிழ்நாட்டில் என் மனதில் பட்டத மக்களுக்கான நியாயமான பிரச்சனைகளை இங்க பிரிவிலேஜ் கொண்டு வர ஐஏஎஸ் ஐபிஎஸ் மேல அது இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ ஒரே எம்எல்ஏ velmurugan தான். அப்ப இதை தாங்கிக் கொள்ள முடியாத, இதை சகித்துக் கொள்ள முடியாத அந்த அதிகார வர்க்கம் எனக்கு எதிராக சில சதிகளை செய்கிறது. அந்த சதிகள் என் தமிழர் நிலத்துக்கு எதிராக இருக்கிறது, என் மொழிக்கு எதிராக இருக்கிறது. அதை அனைத்தையும் velmurugan முறியடிப்பான். இவை அனைத்தையும் முதலமைச்சரிடமும் தலைமைச் செயலாளரிடமும் விரைவாக ஆதாரத்துடன் முறையிட இருக்கிறேன் என்பதை எனது பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.